நீங்க கேட்கல.
நாங்க அண்ணாமலை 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 சொன்னாதான் சார் நான் கேட்கிறேன்.
இல்ல, நீங்க கேட்கல. இத எந்த இடியட் சொன்னாலும்
மரத்து மேல குரங்கு தவிர மாதிரி எல்லாம் சுத்தி சுத்தி வரீங்களே, என்னது? நான் உங்கள்கிட்ட என்ன சொன்ன? ஒரு நிமிஷம். சாப்பிட போகும்போது என்ன சொல்லிட்டு போனேன்? சாப்பிட போகும்போது என்ன சொல்லிட்டு போனேன்? மரியாதையா நின்னு நீங்க எல்லாம் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு போனா ஊர்ல நாய் பேய் சாராய் விற்கிறவன் சொல்றதெல்லாம் கேட்பா, அதெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன். அவருங்க
சரியான நேரத்தில் நான் பதில் சொல்றேன். நீங்க கேட்கல.
நாங்க அண்ணாமலை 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 சொன்னாதான் சார் நான் கேட்கிறேன்.
இல்ல, நீங்க கேட்கல. இத எந்த இடியட் சொன்னாலும்
உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, எல்லாரும் முதல்ல ஒரு முறை இந்த உத்தம சிகாமணி பேசுறத ஒரு முறை கேட்டு வந்துருங்க அன்பு உறவுகளே.
ஆண்டு நீங்க நிறைய ஊழல் பண்ணாலதான் 2009ல உங்களுக்கு வந்து பதவி கொடுக்கல, மந்திரி பதவி கொடுக்கல அப்படின்றத வந்து அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அப்போது போகாத மானம் இப்போது நான் திமுக ஃபைல் வெளியிட்ட போயிருக்கா டிஆர் பாலுக்கு அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து அண்ணாமலை
உங்களை கேட்க சொன்னார் அந்த மாதிரி பேட்டி கொடுத்துக்காரா?
பேட்டியே கொடுத்துருக்காரு சார்.
சரி, அதுக்கு பதில் சொல்றேன். சரியான நேரத்தில் நான் பதில் சொல்றேன். நீங்க கேட்கல.
நாங்க அண்ணாமலை அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
இல்ல, நீங்க கேட்கல.
அண்ணாமலை அண்ணாமலை சொன்னாதான் சார் நான் கேட்கிறேன்.
இத எந்த இடியட் சொன்னாலும் நீங்க கேட்கல.
நான் கேட்கல சார், அண்ணாமலை சொன்னதை நான் கேட்கிறேன் சார்.
அண்ணாமலை சொல்லும் போது அவர் என்கிட்ட சொல்லுவாரு, நான் பதில் சொல்லிக்க போறேன்.
அதே மாதிரி 10,000 கோடி ரூபாய் உங்களுக்கு வந்து
சரி, கூடிய.
கேட்டீங்களா? எவ்வளோ பெரிய அயோக்கிய பையனு பாருங்க. இவன் எவ்வளோ பெரிய அயோக்கிய பையனு பாருங்க. இவன் ஒரு முறை இரண்டு முறை பாராளுமன்ற உறுப்பினர் இல்லைங்க, பல முறை பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்ற ஒரு மனிதர். அதே போல மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தொடர்ந்து அமைச்சராக இருந்தவர். தொடர்ந்து 16 ஆண்டுகள் மத்தியில் காங்கிரசினுடைய ஆட்சி காலத்தில் திமுகவினுடைய அமைச்சர்கள் தொடர்ந்து இருந்தாங்க. தொடர்ந்து 16 ஆண்டுகள் திமுக மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தது. அந்த காலகட்டத்தில் தொடர்ந்து பல துறைகளில் அமைச்சராக இருந்தவர் இந்த நபர். கப்பல் துறை அமைச்சராகவும் பல ஆண்டுகள் இருந்தார். இவர் சுருட்டியது ஒன்றோ இரண்டோ அல்ல. இவர் மேல பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் இவர் வருமானத்திற்கு அதிகமாக பல ஆயிரம் கோடி சொத்து சேர்த்திருக்கிறார் அப்படின்னு ஒரு காணொலி மூலமாக வெளியிட்டார். அதை ஒரு ஆடியோ பதிவு மூலமாக வெளியிட்டிருந்தார் அண்ணாமலை. அதற்கு அண்ணாமலை மீது மான நஷ்ட வழக்கு போய் நீதிமன்றத்தில் இவர் போட்டிருக்கார். சரி, நீ எந்த தவறும் செய்யல, நீ உத்தமந்தான், நீ பிச்சை எடுத்து தான் பெருமாள் ஆன, ஏழைகள் கிட்ட புடுங்கி நீ கோட்டீஸ்வரனா மாறல. காலையில இருந்து நைட்டு வரைக்கும் உடம்புல ஒட்டு துணி இல்லாம, வெயில் கொடுமை தாங்க முடியாம, அல்லும் பகலும் இந்த வெயில்ல மாடா உழைச்சிதான் பல ஆயிரம் கோடிக்கு நீ அதிபதியா இருக்கிற. உனக்கு எத்தனை நிறுவனங்கள் இருக்குது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் சோசியல் மீடியாவில் பயணிக்கிற பெரும்பாலான மக்கள், அரசியல் களத்தில் உங்களோடு பயணிக்கின்ற, உங்களுக்கு எதிராக இருக்கின்ற அத்தனை பேருக்கும் தெரியும் டிஆர் பாலுக்கு எத்தனை ஆயிரம் கோடி சொத்துக்கள் இருக்கிறது, எத்தனை தொழில் நிறுவனங்களை நீ வச்சிட்டு இருக்கிற, ஒவ்வொரு தொழில் நிறுவனத்திலையும் இத்தனை ஆயிரம் கோடி முதலீடு பண்ணி வச்சிருக்காரு டிஆர் பாலு. இந்த பணமெல்லாம் எங்கிருந்து வந்ததுன்னு ஒரு கேள்வி அண்ணாமலை வச்சிருக்காரு. நேரடியா எந்த குற்றமும் செய்யாத அயோக்கிய பயலுங்க பதில் சொல்லுங்க கேட்ட கேள்விக்கு. நீங்க தனிநபராக இருந்தா உங்களை யாரும் கேள்வி கேட்க போறது இல்லை. அப்படி ஊரை அடிச்சு உலையில போட்டிருந்தா நீதிமன்றத்தில் போய் வழக்க போட்டு என்ன பண்ணணுமோ பண்ணிட்டு போலாம். ஆனா நீங்க மக்கள் பிரதிநிதிகள், அதை மறந்துடக்கூடாது. மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கின்ற நீங்கள் இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுமைக்கும் இந்திய குடிமகன் யாரு கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள் நீங்க. பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள். இல்லை என் கட்சிக்காரன் கேட்டால் தான் பதில் சொல்லுவேன், என் தொகுதி மக்கள் கேட்டால் தான் பதில் சொல்லுவேன், இல்லை என் வீட்டில் ஒரு ஆள் கேட்டால் தான் பதில் சொல்லுவேன், திமுக காரன் கேட்டால் தான் நான் பதில் சொல்லுவேன் அப்படின்லாம் நீ சொல்ல முடியாது. உன் மீது அவதூறை அண்ணாமலை பரப்பியிருந்தா, அண்ணாமலை மீது நீ மான நஷ்ட வழக்கு போட்டிருந்தா அதை பற்றின விளக்கத்தை நீங்கள் செய்தியாளர் மத்தியில் தெளிவுபடுத்தணும். செய்தியாளர் கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்லுவேன்? எந்த இடியேட்டா இருந்தாலும், எந்த இடியேட்டா இருந்தாலும் என்ன கேட்கட்டும் நான் பதில் சொல்லிக்கிறேன். என்னது என்ன கேட்கட்டும் நான் பதில் சொல்லிக்கிறேன். நீ வீட்டில் போயிட்டு கோடி மேலே நீ சேர்த்து வச்சுக்கிறிய கோடி, அந்த கோடி மேலே படுத்து தூங்குவ. உன்னை வீட்டில் வந்து உன் கதவை தட்டி எழுப்பி கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்களா? பொது வெளியில தான் கேள்வி கேட்பான். நீ பொதுமக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், பொதுமக்களால் மக்கள் பிரதிநிதியாக உன்னை தேர்ந்தெடுத்திருக்காங்க. நீ எப்படி பொது வெளியில் நின்று மக்களிடம் வாக்கு சேகரித்து மக்கள் வாக்களித்து நீ வெற்றி பெற்றியோ, அதே போல மக்களால் உங்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் அல்லது உங்களுக்கு மக்களால் ஒரு பிரச்சனைனாலும் பொது வெளியில தான் விவாதிக்கப்படும். அண்ணாமலை அவர்கள் நீங்கள் இத்தனை ஆயிரம் கோடி சொத்து சேர்த்திருப்பதாக அப்படின்னு ஒரு கேள்வியை செய்தியாளர் கேட்டா அதை எந்த இடியேட்டா இருந்தாலும் கேட்கட்டும், நான் சொல்லிக்கிறேன். நீ கேட்கல இல்ல, நீ கேட்கல இல்ல, அவர் கேட்க சொன்னாரா உங்களை? இந்த கேள்வி அவர் கேட்க சொன்னாரா உங்களை? வந்துட்டு இல்லை சார், அண்ணாமலை வந்துட்டு செய்தியாளர்கிட்ட பேசியிருக்கிறாரு, அண்ணாமலை வந்து செய்தியாளர்கிட்ட இந்த மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார் அப்படின்னு அந்த செய்தியாளர் முன் வச்சா அண்ணாமலை என்ன கேட்கட்டும் நான் சொல்லிக்கிறேன், அண்ணாமலை என்ன கேட்கட்டும் நான் சொல்லிக்கிறேன். அப்போது நீயும் அண்ணாமலையும் ரெண்டு பேரும் வீட்டில் ரூம் போட்டு ரகசியமாக உட்காந்து பேசி முடிச்சிக்கிறதுக்கு மக்கள் பிரதிநிதி நீங்களும் அண்ணாமலையும் ரூம் போட்டு பேசி முடிச்சிக்கிற செய்தி இல்லை இது. மக்களினுடைய வரி பணத்தை தான் நீங்க சுரண்டி இருப்பதாக, அரசியலில் ஊழல் செய்து தான் இத்தனை ஆயிரம் கோடி சொத்து சேர்த்ததாக அண்ணாமலை முன்வைக்கிறார்.
அதற்கு நீங்க பொது வெளியில தான் பதில் சொல்லணும். ஏன்னா நீங்கள் சுருட்டி இருப்பது மக்களினுடைய உழைப்பு அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். அப்போ மக்களினுடைய உழைப்பை தான் நீங்க சுருட்டி இருக்கீங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லும் போது பொது வெளியில் அவர் சொன்ன மாதிரி நீங்களும் பொது வெளியில சொல்லுங்க. பயமா இருக்கா? பயமா இருக்கா பாலு அவர்களே? கோடி கோடியா மக்கள் பணத்தை சுருட்டி திமுக காரன் எவனா பாரு, இங்க 5000 கோடி, அங்க 10,000 கோடி, இங்க 1000 கோடி, அங்க 2000 கோடி, இலங்கையில 2000 கோடி, மொரிசியஸ்ல 5000 கோடி, சிங்கப்பூர்ல 10,000 கோடி. என்னங்கடா உங்க கோடிங்களை தூக்கிட்டு போய் குப்பையில போட உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் பிச்சை எடுத்துருக்காங்களாம் வீட்டில் நாட்டில். உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் நாட்டிலையும் வீட்லையும் பிச்சை எடுத்துட்டு கிடக்குறான். கோடி கோடியா சுருட்டி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. மான நஷ்ட வழக்கு இவர் போட்டாராம். நீ மான நஷ்ட வழக்கு போட்ட உடனே அண்ணாமலை உன்னை பார்த்து அப்படியே கிடுகிடுகிடுன்னு நடுங்கி விழுந்து போற மனுஷனாவா இருக்கிறாரு? அண்ணாமலை யாரு வந்து கேட்டாலும் சிங்கம் மாதிரி சீறி பதில் சொல்றதுக்கு தயாரா இருக்கிறார். காரணம் என்னன்னா அவர் உண்மையை பேசியிருக்கிறாருன்னு நல்லா தெரியுது. ஆதாரம் இல்லாமல் எந்த ஒரு குற்றச்சாட்டையும் யார் மீதும் வைத்து விட முடியாது. அப்படி வைத்தால் அதற்கான கேள்வி வரும்போது பதில் இருக்கணும். அப்படி பதில் இல்லைன்னா குற்றச்சாட்டை வைத்தவர்கள் உள்ள போற நிலைக்கு ஆளாயிடுவாங்க. அண்ணாமலை என்பவர் ஒரு சாதாரண 10ஓடு 11 இல்லை. அவர் ஒரு திறமை மிக்க IPS அதிகாரியாக பணியாற்றியவர். தமிழ்நாட்டில் வெறும் 3 ஆண்டுகள் பாஜகவுடைய தலைவராக இருந்தார். அந்த நேரத்தில் திமுகவை கஞ்சி கஞ்சி கஞ்சியா பிச்சு எடுத்து போட்டார் தமிழ்நாட்டில். திமுகவை அக்கக்கா பிரிச்சு வச்சார் தமிழ்நாட்டில். பிஜேபி நமக்கு பிடிக்குது பிடிக்கல அதெல்லாம் செகண்டு. ஆனால் பிஜேபியினுடைய தலைவராக அண்ணாமலை வந்த பிறகுதான் திமுகவினுடைய முகத்திரைய அப்படியே கஞ்சி கஞ்சி கஞ்சியா கிழிச்சு போட்டார். திமுகவினுடைய அயோக்கியத்தனத்தை மொத்தத்தையும் வெளிக்கொண்டு வந்தார். இல்லைன்னு சொல்லாமா? திமுகவை குறை சொல்ற அளவுக்கு அண்ணாமலை என்ன அவ்வளோ பெரிய யோகியனா அப்படின்னு கேட்குறீங்களா? அண்ணாமலை யோகினா அயோக்கியனான்னு நீங்க நிரூபிங்க, முடிஞ்சா நிரூபிச்சு காட்டுங்க. திமுகவில் இருக்கின்ற அடிமட்ட தொண்டர்ல முதலமைச்சர் வரைக்கும் எவ்வளவு பெரிய அயோக்கிய பயலுங்கன்றத அண்ணாமலை ஆதாரபூர்வமாக ஒவ்வொரு முறையும் காணொலிகள் மூலமாக ஆடியோ பதிவுகள் மூலமாக வெளியிட்டு கொண்டே இருந்தார். ஒன்றும் ஆட்டி கூட பார்க்க முடியல அண்ணாமலையை. இப்போ நீங்க அவர் மேல மான நஷ்ட வழக்கு போட்ட உடனே அண்ணாமலை கிடுகிடுன்னு நடுங்கி உள்ள போய் உட்காந்துக்க மாட்டாரு. உங்களுடைய வழக்குக்கு நேர்மையா போய் அவர் எதிர்கொள்ளுவார். அதுக்கு தான் அவர் நீதிமன்றத்துக்கும் வந்தார் அன்னைக்கு, இல்லையா? இப்ப நான் கேட்க வர்றது என்னன்னா, நீங்க முன்னாள் மத்திய அமைச்சர், பல முறை பாராளுமன்றத்துக்கு வெற்றி பெற்று போனவர், ஒரு செய்தியாளர்கள் மத்தியில் எப்படி பேசணுங்கிற நாகரிகம் கூட உங்களுக்கு இல்லைன்னா நீங்க எவ்வளோ பெரிய அயோக்கிய பயலுங்கடா நீங்க. நான் கேட்குறேன், எவ்வளோ பெரிய அயோக்கிய பயலுங்க.
நீங்க அதிகாரம் உங்க கையில் இருந்தா நீங்க எதை வேணா பேசலாம், குற்றம் இல்லை. ஆனா அதிகாரமற்றவர்கள் சாதாரணமா ஒரு விஷயத்தை வாய் தவறி பேசிட்டா கூட அவன் மேல வழக்கை போட்டு தூக்கி உள்ள போட்டுருவீங்க. ஏன்னா உங்ககிட்ட இருக்கிறது அதிகாரம். இதைத்தான் நான் மக்களுக்கு மீண்டும் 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 சொல்லிட்டே வரேன். அரசியல் அதிகாரம் என்பது அளப்பரியது. அந்த அதிகாரத்துக்கு பக்கத்துல யாராலையும் போய் நிற்க முடியாது. அந்த அதிகாரத்தை சாமானிய மக்கள் கைப்பற்றணும். அதுதான் என்னுடைய ஆசை. சாமானிய மக்கள் கைக்கு அதிகாரம் போகணும். இந்த மாதிரி திருடங்கிட்டையும் கொலகாரங்கிட்டையும் கொள்ளக்கார பயல்கள்கிட்டையும் அதிகாரத்தை கொடுத்து வச்சா இப்படித்தான் நம்ம முட்டாளன்றான், இடியேட்டுன்றான். ஒரு செய்தியாளர்கள் கேட்குறாங்க, அந்த இடியேட் கேட்கட்டும், எந்த இடியேட்டாக இருந்தால் என்ன அப்படின்றான். செய்தியாளர் திரும்ப திரும்ப கேள்வி கேட்கும்போது யோ போயா அப்படின்றான். குறைந்தது ஒரு 5 லட்சம் மக்கள் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவருக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். அதுதான் வந்துட்டு ஒரு நியாயம், அதுதான் நீதி, அதுதான் வந்துட்டு சட்டமும் சொல்லுவது. ஆனால் மக்களை நீ மதித்தால்தான் நான் உன்னை மதிக்க முடியும். ஆனால் மக்களை நீ எல்லளவு கூட கடுகு மாதிரி கூட மதிக்கலையே. ஓ, தேசத்தினுடைய 4வது தூண் தான் ஊடகம். இந்த ஊடகம் முன்வைக்கின்ற ஒவ்வொரு செய்தியும் மக்களுக்கானது. அவன் பணம் வாங்கிட்டு ஒரு கட்சிக்கு சாதகமாக பேசுறான்னா அது அவன் செஞ்ச கர்மம், அது அவன் மீது இருக்கின்ற குற்றம். அவனை நீங்க குற்றத்தை நிரூபிச்சு தூக்கி உள்ள போடலாம், அதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கு. ஆனா தேசத்தின் 4வது தூண் என்பது ஊடகம். அந்த ஊடகம் பேசுகின்ற ஒவ்வொரு செய்தியும் மக்களின் குரல். ஊடகம் பேசுகின்ற ஒவ்வொரு செய்தியும் மக்களின் குரல். அந்த மக்களுடைய குரலாகத்தான் ஒரு பத்திரிகையாளர் உங்களை கேள்வி கேட்கிறான். இந்த பத்திரிகையாளனை யோ போயா அப்படின்ட்டு போனா அதிகார திமிரு, ஆணவ கர்வம் இது இருக்கிறதுனால தானே உன்னால பேச முடியுது. இந்த அதிகார திமிரு, ஆணவ கர்வம் யார் கொடுத்தது? மக்கள் கொடுத்தது. தானா நீ மேல இருந்து இறங்கினவனா, வரும்போதே நீ எம்பியாவும் மத்திய அமைச்சராகவும் வந்தவனா? ஜனநாயகத்தில் எல்லா உயர் பதவிகளும் மக்கள் வழங்கியது. அந்த மக்களுக்கு நீங்கள் செய்கின்ற மரியாதை என்ன? உன்னுடைய தொகுதியில ஒரு 5 லட்சம் மக்கள் வாக்களித்து உங்களை வெற்றி பெற வைத்தார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மக்களுக்கு இருக்கின்ற பிரச்சனையை ஒவ்வொருவரும் உங்களை தேடி வந்து உங்களிடம் சொல்ல முடியாது. அவர்களின் குரலாகத்தான் செய்தியாளர்கள் உங்களிடம் கேள்வியை வைக்கிறாங்க. அப்போ மக்களுக்கு நீங்கள் கொடுக்கின்ற மரியாதை என்ன? இடியேட்டா போயாயோவா? மக்களே, அன்பு மக்களே, எல்லாரும் பார்த்துக்குங்க. எல்லாரும் இந்த செய்தியை நல்லா பார்த்துக்குங்க. 2026 இன்னும் ரொம்ப தூரத்தில் இல்லை, இன்னும் 7 மாதங்கள் காத்துருங்க. மீண்டும் உங்கள் கைக்கு ஆயுதம் வரப்போகுது.
அந்த வழக்கு இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. விசாரணையில் நான் இன்றைக்கு சாட்சியம் அளிக்க வேண்டியிருந்தது. அந்த சாட்சியம் ஏறத்தாழ 1.5 மணி நேரம் நடந்தது. எனக்கு 21 நிறுவனங்கள் இருப்பதாகவும் அந்த 21 நிறுவனங்களில் 10,800 கோடி ரூபாய் தவறாக சம்பாதித்த பணம் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாகவும் தன்னுடைய வெப்சைட்டில், ஹேஷ்டேக்கில், அதே போல ஊடகங்களில் தெரிவித்திருந்தார். அது உண்மைக்கு புறம்பானது மட்டுமல்ல, என் மீது களங்கம் விளைவிக்கின்ற வகையில் தவறான செய்திகளை ஊடகங்களுக்கு முன்னால் சொல்லியிருக்கிறார் என்பதை இன்னைக்கு மாண்புமிகு நீதியரசர் அவர்களிடம் சொல்லியிருக்கிறேன். 18 நிறுவனங்களுக்கும் 21 நிறுவனங்களில் 18 நிறுவனங்களுக்கும் எனக்கு எந்தவித தொடர்பும் கிடையாது. இருக்கின்ற 3 நிறுவனங்களும் ஏறத்தாழ பல ஆண்டுகளாக செயலற்று இருக்கின்றது. இப்படிப்பட்ட நிலையை என் மீது தவறான செய்திகள் சொல்லி மக்களுக்கு என் மீது இருக்கின்ற மரியாதையும் மதிப்பையும் மாண்பையும் கெடுக்கின்ற அளவிற்கு அவர் செய்திகளை சொல்லி விளம்பரம் தேடியிருக்கிறார்.
இந்த அநீதி பேரியக்கம் வேரோட இல்லை, இதோட தரமட்டமாக நசிக்கிடணும், நசிக்கிடணும். திமுகவில் இருக்கின்ற மிகப்பெரிய திருடர்கள்னு பார்த்தீங்கன்னா TR Balu, Jagath Ratchagan, Senthil Balaji, EV Velu, Thangam Thennarasu, I Periyasamy, இப்படி மிகப்பெரிய பட்டியல் இருக்குது. திமுகவின் திருடர்கள்னு போடலாம். இந்த பட்டியலுக்கு பேரு திமுகவின் திருடர்கள் அப்படின்னு போடலாம். அவ்வளவு பெரிய பட்டியல் இருக்கு. ஆனா இந்த பட்டியலில் இருக்கிற ஒரே ஒரு நபர் கூட மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற நபர் கிடையாது, சட்டமன்றத்திலேயோ பாராளுமன்றத்திலேயோ. இவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவது அத்தனையும் பணத்தால் தான் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். பணத்தால் மட்டுமே இவர்கள் வெற்றி பெறுகிறார்களே தவிர மக்கள் விரும்பி இவர்களுக்கு வாக்களித்து வென்றதே கிடையாது ஒரு தேர்தலில். அப்படிப்பட்ட திருட்டு அயோக்கிய கூட்டம் இது. இந்த கூட்டத்தை வேரோடு, அடி வேறு, ஆணி வேறு, சல்லி வேறு கூட இந்த இடத்துல வேர் துரும்பு கூட இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு நாளைக்கு இந்த கேடுகட்ட இயக்கத்தை நசுக்காத வரைக்கும் இந்த திருடுகளின் கூட்டத்தை நம்மளால ஒடுக்க முடியாது. ஏன்னா இது மிகப்பெரிய அளவில் பறந்து விரிஞ்சு போயிருக்கு, பெரிய அளவில் பறந்து விரிஞ்சு போயிருக்குது. முதல்ல நம்ம செய்ய வேண்டியது ஆட்சி அதிகாரத்தை பறிக்கணும். ஆட்சி அதிகாரத்தை பறித்து ஏற்கனவே 10 வருஷம் ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத இருந்த பொழுது ஒருத்தனை ஒருத்தன் அவனுக்கு அவனே அடிச்சுக்கிட்டு செத்தானுங்க. ஏன்னா இல்லாத இன்னைக்கு வந்துடுச்சு. அதிகாரம் வந்த உடனே மலையை வெட்டுறான், மண்ணை வெட்டுறான், ஆத்தை வெட்டுறான், மனுஷனை வெட்டுறான், எல்லாரையும் வெட்டி குவிக்கிறான். நாமக்கல் மாவட்டத்தில் நடந்திருக்கின்ற இந்த அநீதியை பத்தி பேசுறோம்ல, மனுஷனை வெட்டுறான், மனுஷனை வெட்டி அவனுக்கு உள்ள இருக்கிற உறுப்புகளை திருடி அதை கொண்டு போய் வெளிநாட்டில் விற்கிறான். எத்தனை பேருடைய கிட்னியை வித்திருக்கிறான்றதை நம்ம பார்க்கிறோம். அந்த செய்தி சொல்லுது. நீதிமன்றம் முன் வந்து அந்த வழக்கை எடுக்குது. அப்ப இவர்களுடைய அயோக்கியத்தனம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு தெரிஞ்சுக்குங்க.
அன்பு உறவுகளே, நிறைய பேச வேண்டியிருக்கு, இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கு. திமுகவினுடைய அயோக்கியத்தனம் மட்டுமில்லை, இவர்களினுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் அக்கக்கா பிரித்து எடுத்து மேய்வோம். நம்ம அயோக்கிய பயல்களுடைய வேஷத்தை கிழித்து தொங்க விடும். அயோக்கிய பயல்களுடைய வேஷத்தை முதல்ல கலைப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள், தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள், தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.